Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன செய்யலாம் பார்க்கலாங்க. சாம்பார் சாதம் எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. குக்கர் காஞ்சிட்ருக்கு. அழகு அரிசி அரை அழகு துவரம் பருப்பு அரை மணி நேரம் கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். சிகப்பு முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, முருங்கைக்காய், கொத்தமல்லி, தக்காளி ரெண்டு, சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, கத்திரிக்காய், புளி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். அது லாஸ்ட்டாக தான் தேவைப்படும், அதனால் அது வரைக்கும் ஊறட்டும். அது இப்போ குக்கர் காஞ்சிச்சிங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு, காஞ்ச மிளகா, பெருங்காயம் போட்டு தாளிச்சிடலாம். அது பொரியட்டும். சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். நான் சாம்பார் வெங்காயம் போட்டேன். ஆனால் வந்து அது போடும்போது கூட முருங்கைக்காய் போட்டுருங்க. எல்லா காய்கறியும் ஒன்றா போட வேணாம். முருங்கைக்காவை தனியாக இது போடும்போதே போட்டிங்கன்னா முருங்கைக்காய் வந்து நம்ம சாம்பார் சாதத்துக்கு அஞ்சு விசில் போட போகிறோம். இப்போ முருங்கைக்காய் தூள் தூளாக உடையாமல் நல்லா கர கரெக்டான அளவுக்கு வரும். அதனால் ஃபஸ்ட்டே வதக்கிடணும் முருங்கைக்காவை. வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி கூட வதக்கிடலாம். இப்போ இருக்கிற காய்கறிலாம் போட்டுடலாங்க. எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். ஏன்னா பருப்புலாம் வேகணும்ல, அதனால காய் ரொம்ப குழஞ்சிரும். ரெண்டு நிமிஷம் வதக்கிடலாம். இப்போ ஊறின அரிசி பருப்பையும் போட்டுடலாம். அதையும் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப வதங்கிச்சுன்னா வேகாது. ரொம்ப லைட்டாக தான் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ அழகரிசி அரை அழகு துவரம் பருப்புனா நம்ம ந ஆக்சுவலாக மூணு மூணு டம்ளர் ஊற்றுவோம். இப்போ சாம்பார் சாதம் நல்லா தள தளன்னு வேணும்னா நான் இப்போ ஆறு டம்ளர் ஊற்றணும். இந்த சொம்பு வந்து ரெண்டு கிளாஸு, இப்போ மூணு டம்ளர் மூணு சொம்பு ஊற்றுறேன், ஆறு கிளாஸு. நான் ஒன்று எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கிறேன். வேணான்றவங்க தள தளன்னு கொஞ்சம் கட்டியாக தான் வேணும்னா கம்மி தண்ணி கம்மியாக ஊற்றுங்க. சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி போட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் கலந்துடலாம். உப்பு தேவையான அளவு. புளி வந்து இப்போ ஊற்ற வேணாம், பருப்பு வேகாது. லாஸ்ட்டாக இறக்கிட்டு இப்போ புளி ஊற்றிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் வரட்டுங்க.
அஞ்சு விசில் வந்த பிறகு ஸ்டீம் போன பிறகு எடுக்கலாம். அவ்வளோதான், வேகட்டும். இப்போ வெந்துச்சுங்க. வெந்து எப்படி இருக்குது பார்க்கலாம். ஸ்டீம் எடுத்துகிட்டு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. முருங்கைக்காய் பாருங்களா, உடையாமல் இந்த குச்சி குச்சாக வராமல் கரெக்டாக இருக்குது பாருங்கள் முருங்கைக்காவோடது. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ கலந்து விட்டுட்டு புளி ஊற வச்சிருந்தோம்ல, அதை கரைச்சி வ வடிகட்டி கொதிக்க வச்சிடலாங்க. பச்சை ஸ்மெல் போகணும், புளியோட பச்சை ஸ்மெல் போகணும். அதனால் புளியை கொதிக்க வச்சு அதில் ஊற்றிடலாம். அதுக்குள்ளே நெய் சூடு பண்ணிடலாம். நெய் அவங்க தேவைக்கு தான். நான் ரெண்டு ஸ்பூன் நெய் தாங்க போடுறேன். ஏன்னா காலையிலேயே ஸ்வீட்டு எல்லாமே சாப்பிட்டதுனால ரொம்ப நெய் சேர்த்துக்கல. ரெண்டு ஸ்பூனு இது புளி கரைச்சலை ஊற்றிட்டு நல்லா சூடாக ஊற்றிடலாம். அப்போ தான் வந்து அந்த புளி கொ கொதிச்சோடனே ஊற்றிட்டு கலந்துடலாம். இப்போ நெய் அதையும் ஊற்றி கலந்துடலாம். வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெய் உங்களுக்கு தேவையானது நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, தலை தலைன்னு சாம்பார் சாதம். வாங்க சாப்பிட்லாம். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.